ஹாய் ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். நான் உங்கள் ராஜா. Welcome to DR kitchens. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா கோஸ் கூட்டு. அதை எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிங்க. நம்மளோட வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 2 ஸ்பூன் நம்ம இதில் எண்ணெய் விட்டுக்கலாம். ஓகேவா? இதில் கடுகு, சீரகம், சீரகமும் கடுகும் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுங்க. அது கூட வரமிளகா ஒரு 2 வரமிளகா புள்ளி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, பூண்டு, பூண்டெல்லாம் தேவையான அளவுக்கு போட்டுங்க. வெங்காயம் ஒரு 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 சின்ன வெங்காயம் மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஒரு நான் மீடியம் சைஸ் வச்சுக்கலாம், அந்த வெங்காயம் போதும். தக்காளி ஒரு 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி. இதை கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுங்க. அப்படியே நம்ம இப்போது இதை வதக்கலாம். அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கலாம். ஓகேவா? நம்ம ஒரு 300 கிராம் கோஸ் தான் வாங்கியிருக்கோம். அந்த அளவு தான் நம்ம எல்லாமே எடுத்திருக்கோம் பொருளெல்லாம். கோஸ் உள்ள போட்டுங்க. கோஸை ஒரு வதக்கு வதக்கிங்க. அப்படியே சிறுபருப்பு ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். சிறுபருப்பு, அதில் மஞ்சள் சும்மா ஒரு அரை ஸ்பூன் போட்டுங்க, நிறைய தேவையில்ல. மிளகாத்தூள் நம்ம கொஞ்சம் அதிகமாக போடணும்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி லைட்டாக போட்டுங்க, ரொம்ப காரமும் வேண்டாம். ஓகேவா? உப்பு உப்பு நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இதில் தண்ணி நம்மளுக்கு குக்கரில் வேகிற அளவுக்கு நமக்கு தண்ணி ஊற்றிட்டு அப்படியே கலரி விடுங்க நல்லா. ஒரு 2 விசில் வந்ததுன்னா வெந்துடும். நம்ம ஒரு 2 விசில் வரட்டும். இப்போ நான் முடிஞ்சிடுச்சு, இதை மூட போகிறேன். மூடிட்டு விசில் போட்டு விட்டுருவோம். வாங்க, நல்லா வந்துடுச்சு. இப்போ இதில் கொத்தமல்லி அப்படி தூவிட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட்டில் எஸ்ன்னு சொல்லுங்கள். Okay, bye.